களப்பிரர்கள் கன்னடர்களே அப்படின்னு சொல்றாரு. மைசூரோட சிரவண பௌகோலா அப்படிங்கிற பகுதியில கிடைச்ச கல்வெட்டு ஒண்ணுல ஸ்வஸ்தி ஸ்ரீ மதுரால கல்வர திரு ராசியதில் அப்படின்னு ஒரு வரி இருக்கு. மேலும் சந்திரகுப்த மௌரியன் தன்னோட குருவோட துறவு மேற்கொள்வதற்காக சிரவண பௌகுலா வந்தபோது களப்பப்பு நாட்டுல உள்ள களப்பப்பு மலையில அவங்க தங்கியிருந்ததா சைன மத நூலான வட்டாராதனே சொல்லுது. மேலும் சைவ குருவான மூர்த்தி நாயனார் களப்பிரர்களை வடுக கர்நாடகர் அப்படின்னு பாடுறாரு. இந்த தகவல்களை வச்சு களப்பிரர்கள் கர்நாடகா நாட்டை சேர்ந்த வடுகர், அதாவது கன்னடர் அப்படிங்கிற நாம உறுதிப்படுத்திடலாம். களப்பிரர்கள் தமிழகத்தை கிபி இருநூத்தி எழுபதுல இருந்து ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு வரை கிட்ட.